வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன கேள்வி, உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாம நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னு எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? டெய்லி டெய்லி ஏதாவது ஒரு கவலையை நினைச்சு உங்க வாழ்க்கையை நீங்களே அழிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? சந்தோஷமா நம்மளால வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா முடியும். சில விஷயங்களை மட்டும் நாம சரியா புரிஞ்சுக்கிட்டா போதும், வாழ்க்கை முழுக்க தெளிவா அர்த்தமுள்ளதா மாறும். இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த முப்பது விஷயங்களும் சும்மா பேச்சுக்கள் இல்லை நண்பர்களே. இது என்னோட வாழ்க்கையில நான் கடந்து வந்த பாதையிலிருந்து கத்துக்கிட்ட அனுபவங்கள் தான். நான் சொல்ல போற இந்த முப்பது பாயிண்ட்ஸையும் கொஞ்சம் கவனமா கேளுங்க. அதுலயும் அந்த கடைசி விஷயம் இருக்கே, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மட்டும் விட்டுறாதீங்க, ஏன்னா அதுதான் இந்த முழு வீடியோவோட சாராம்சமே. வாங்க ஆரம்பிக்கலாம். ஒன்னு, ஒவ்வொரு தடவையும் ஒரு நல்லது உங்களை விட்டு போகும்போது புரிஞ்சுக்கோங்க, அதை விட நல்ல ஒண்ணுக்காக தான் நீங்க அனுப்பப்பட்டிருக்கீங்கன்னு. ஒண்ணு கிடைக்கலனா அது முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இல்ல, அது சரியான பாதைக்கு நம்மளை திருப்புதுன்னு அர்த்தம். நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலும் எதிர்பாராத இழப்புகள் நடக்கும். ஒரு வேலை, ஒரு உறவு, ஒரு வாய்ப்பு, இப்படி எத்தனையோ. ஆனா அந்த இழப்பை ஒரு முடிவா பார்க்காம அது ஒரு புதிய ஆரம்பமா பார்க்க கத்துக்கோங்க. இயற்கை ஒரு கதவை மூடும் போது இன்னொரு கதவை திறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. ஒருவேளை அது உங்களுக்கு சிறந்ததா இருக்காதுன்னு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு புது வழியை காட்டுறாருன்னு எடுத்துக்கோங்க. இழப்பு ஒரு முடிவில்லை, அது ஒரு புதிய தொடக்கத்திற்கான அறிகுறி. இரண்டு, உங்க பழைய காலம் எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சோ அந்த அளவுக்கு உங்க எதிர்காலம் அழகா இருக்கும். நீங்க பட்ட கஷ்டம்தான் உங்களை பலப்படுத்தும். அப்போ கிடைக்கிற சின்ன சந்தோஷம் கூட பிரகாசமா தெரியும். கஷ்டங்கள் வந்து நம்மளை உடைக்க வந்தவைகள் கிடையாது, உருவாக்க வந்தவை. உதாரணத்துக்கு களிமண் பானை அழகா மாறுறதுக்கு சூடான தீயில வெந்துதான் ஆகணும். அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும். நீங்க கடந்து வந்த ஒவ்வொரு வழியும் உங்களை இரும்பாக்கி இருக்கு. அதனாலதான் ஒரு சின்ன சந்தோஷம் கூட உங்களுக்கு பெரிய நிறைவை தரும். உங்க கஷ்டங்களை ஒரு பாடமா எடுத்துக்கோங்க, பாரமா இல்ல. அவைதான் உங்களோட வெற்றிக்கான படிக்கற்கள். மூணு, உன்னால முடியாதுன்னு சொல்றவங்க இருக்காங்களே, அவங்க உண்மையிலேயே நீங்க ஜெயிச்சிடுவீங்கன்னு பயப்படுறாங்க. அவங்க சந்தேகப்படுறது அவங்க பயத்தால தானே தவிர உங்ககிட்ட திறமை இல்லைன்னு இல்ல. நீங்க ஒரு லட்சியத்தை நோக்கி போகும்போது கூடவே ஒரு கூட்டம் உன்னால முடியாதுன்னு சொல்லும். அதை உங்க தோல்வியா எடுத்துக்காதீங்க, அவங்க உங்களை பார்த்து பயப்படுறாங்கன்னு அர்த்தம். உங்களோட திறமை அவங்களுக்குள்ள ஒரு விதமான இன்செக்யூரிட்டியை உருவாக்குது. அவங்க வார்த்தைகளுக்கு செவி சாய்க்காம உங்க இலக்க நோக்கி போயிட்டே இருங்க. நீங்க ஜெயிக்கும் போது அவங்களே கை தட்டுவாங்க. அவங்களோட விமர்சனங்கள் உங்களோட எரிபொருளா இருக்கட்டும். நான்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையோட அருமையான நேரம் எல்லாமே இன்னும் வரக்கூட இல்ல. உங்க கதை இன்னும் முடியல.
நாளைக்கு இன்னும் ஒன்று இருக்கு, அதுல நல்ல விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. சில சமயங்கள்ல எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு ஒரு வெறுமை வரும். ஆனா வாழ்க்கை ஒரு புத்தகம் மாதிரி. நாம படிச்சுக்கிட்டு இருக்கிறது வெறும் சில பக்கங்கள் தான். அடுத்தடுத்த பக்கங்கள்ல இன்னும் எத்தனையோ அற்புதமான திருப்பங்கள், அழகான அத்தியாயங்கள் காத்திருக்கு. நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. சிறப்பான நாட்கள் இன்னும் வரப்போகுது. உங்க வாழ்க்கையோட சிறந்த பகுதி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அஞ்சு, நீங்க ராத்திரி வண்டி ஓட்டும் போது முன்னாடி இருக்கிற விளக்கு வெளிச்சம் கொஞ்ச தூரம் தான் காட்டும். ஆனா அந்த வெளிச்சத்தை வச்சே நம்மளால போற இடம் வரைக்கும் போயிட முடியும். முழு வழியும் தெரியணும்னு அவசியம் இல்ல. அடுத்த அடி எடுத்து வச்சா போதும். எதிர்காலத்தை பத்தி நிறைய பயம் இருக்கும். என்ன நடக்கும், எப்படி நடக்கும்னு எதுவுமே தெரியாது. ஆனா நீங்க அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கான தைரியம் மட்டும் இருந்தா போதும். முழு திட்டமும் தேவையில்லை. சின்ன சின்ன படிகளா ஒவ்வொரு நாளையும் எதிர்கொள்ள கத்துக்கோங்க. அந்த ஒரு சின்ன வெளிச்சம் உங்களை நீங்க சேர வேண்டிய இடத்துக்கு கூட்டிட்டு போகும். தெளிவுக்காக காத்திருக்காதீங்க, நடவடிக்கை எடுங்க. ஆறு, நீங்க செஞ்சது உங்க கடந்த காலத்தை காட்டும், நீங்க கத்துக்கிட்டது உங்க எதிர்காலத்தை காட்டும். தப்புங்கிறது ஒரு வாத்தியார் மாதிரி, அதுல இருந்து வளர்வதுதான் உண்மையான முன்னேற்றம். கடந்த கால தவறுகளை நினைச்சு வருத்தப்படுறதுல எந்த பயனும் இல்லை. அது ஒரு அனுபவம், அவ்வளவுதான். அந்த தவறுகள்ல இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கிறது தான் முக்கியம். ஒரு குழந்தை ஆயிரம் தடவை விழுந்தாதான் நடக்க கத்துக்குது. அதே மாதிரி தான் வாழ்க்கையும். உங்க தவறுகளை பாடமா எடுத்துக்கிட்டு அடுத்த முறை அதை சரி செய்ய கத்துக்கோங்க. தவறுகள் ஆசிரியர்கள், தண்டனைகள் அல்ல. ஏழு, ஒரு விஷயம் கஷ்டமா இல்ல, அது உங்களுக்கு புதுசா இருக்கு, அவ்வளவுதான். பயம்தான் அடிக்கடி இது ரொம்ப கஷ்டம்னு வேஷம் போட்டுட்டு வரும். நம்ம பல விஷயங்களை கஷ்டம்னு முத்திரை குத்திடுவோம். ஆனா உண்மையிலேயே அது நம்ம செய்யாத ஒரு புதிய விஷயம்தான். பயம்தான் நம்மளை தடுக்கும். ஒரு புது பாஷையை கத்துக்கிறது, ஒரு புது கருவியை இயக்குவது முதல் தடவை கஷ்டமா இருக்கும். ஆனா பயிற்சி செய்ய செய்ய அது பழக்கம் ஆயிடும். புதிய விஷயங்களை செய்ய தயங்காதீங்க. பயம் என்பது அறியாமையின் ஒரு வடிவம்தான். எட்டு, வளர்ச்சி எப்பவுமே கொஞ்சம் வசதி இல்லாம தான் இருக்கும். ஏன்னா நீங்க அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இருந்ததே இல்லை. அந்த ஒரு மாதிரி இருக்கிற உணர்வு தான் நீங்க மேல போறீங்கன்னு சொல்றதுக்கான அடையாளம். குரோத் ஜோனுக்கு போகும்போது ஒரு விதமான சங்கடம், ஒரு பயம் வரும், அது சகஜம். கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரும்போது தான் வளர்ச்சி ஏற்படும். நீங்க புதுசா ஒரு வேலையை கத்துக்கிறீங்க, புது இடத்துக்கு போறீங்க, அப்போ ஒரு வித சங்கடம் ஏற்படும். அது உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துதுன்னு அர்த்தம். அந்த சங்கடத்தை ஒரு பாசிட்டிவ் அறிகுறியா எடுத்துக்கோங்க. ஒன்பது, நீங்க என்ன சொன்னீங்க, என்ன செஞ்சீங்கன்னு கூட ஜனங்க மறந்துடுவாங்க. ஆனா அவங்கள நீங்க எப்படி உணர வச்சீங்கிறத மட்டும் மறக்கவே மாட்டாங்க. நம்மளோட வார்த்தைகள், செயல்களை விட நம்மளோட அணுகுமுறை, மத்தவங்க கிட்ட நாம எப்படி நடந்துக்கிறோங்கிறது தான் அவங்க மனசுல நிற்கும். நீங்க ஒருத்தரை மதிப்போட நடத்துனீங்கன்னா, அன்பா பேசுனீங்கன்னா, ஒரு நம்பிக்கை கொடுத்தீங்கன்னா, இதுதான் அவங்க கூட கடைசி வரைக்கும் டிராவல் பண்ணும். ஒரு நல்ல உணர்வை உருவாக்குங்க, அதுதான் உண்மையான உறவுகளை உருவாக்கும். பத்து, நீங்க எவ்வளவுதான் நல்லவரா இருந்தாலும் யாரோ ஒருத்தரோட கதையில நீங்க கெட்டவரா தான் இருப்பீங்க. மத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்கிறது நம்மளால மாத்தவே முடியாது. நம்ம நேர்மையா இருக்கோம்னு பார்த்தா போதும். உலகத்துல எல்லோருக்கும் நல்லவரா இருக்கணும்னு நினைக்காதீங்க, அது முடியாத காரியம். ஒவ்வொருத்தரோட கோணமும் வேற. ஒருத்தருக்கு நீங்க நல்லவரா தெரிஞ்சா இன்னொருத்தருக்கு கெட்டவரா தெரியலாம். இது இயல்பு தான். அதனால மத்தவங்களுக்காக வாழாம உங்க மனசாட்சிக்கு நேர்மையா இருங்க. நீங்க சரியா இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். அவங்களோட கருத்துக்கள் வந்து உங்களை வரையறுக்க வேண்டாம். பதினொன்னு, உங்க நேரத்தை யாருக்கு செலவு செய்யணும்னு யோசிச்சு செய்யுங்க. நிறைய பேர் அதுக்கு தகுதியானவங்களே இல்லை. உங்க நேரத்தை காப்பாத்திக்கோங்க, அதுதான் உங்களுடைய உண்மையான சொத்து. பணம், பொருள் எல்லாவற்றையும் விட விலை மதிப்பற்றது நேரம். ஒரு தடவை போனா நேரம் திரும்பி வராது. அதனால உங்க நேரத்தை யார் கூட செலவு செய்யணும், எந்த வேலைக்கு செலவு செய்யணும்னு தெளிவாயிருங்க. உங்களுக்கு மதிப்பு கொடுக்காத, உங்க வளர்ச்சியை தடுக்கிற நபர்களிடமிருந்து விலகியே இருங்க. உங்க நேரத்தை உங்க கனவுகளுக்கும் உங்களை மேம்படுத்தவும் பயன்படுத்திக்கோங்க. நேரம் ஒரு பொக்கிஷம், அதை விவேகமாக செலவிடுங்க. பன்னெண்டு, உங்களுக்கு மூணு முக்கியமான வேலைகளை விட அதிகமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு எதுவுமே முக்கியம் இல்லைன்னு தான் அர்த்தம். கவனம் சிதறினா எல்லாமே பலவீனமாயிடும். ஒரே நேரத்துல பல விஷயங்களை செய்ய முயற்சி பண்ணா எந்த விஷயத்திலையும் முழுமையான கவனம் செலுத்த முடியாது. இது வேலைக்கு மட்டுமல்ல, உங்க இலக்குகளுக்கும் பொருந்தும். ஒரு சமயம் மூணு முக்கியமான இலக்குகளை மட்டும் தேர்ந்தெடுத்து அதுல உங்க முழு கவனத்தை செலுத்துங்க. அப்போதான் சிறந்த முடிவுகளை பெற முடியும். கவனம் என்பது ஒரு பவர் லென்ஸ் மாதிரி. தெளிவான இலக்குகள், தெளிவான வெற்றிகள். பதிமூணு, கவலைப்படுறது ஒரே பிரச்சனைக்கு ரெண்டு தடவை கேஸ் போடுற மாதிரி. இன்னும் நடக்காத ஒரு விஷயத்துக்கு இப்பவே வருத்தப்பட்டு வேதனையை அதிகமாக்காதீங்க. கவலைப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு பிரச்சனை வந்தா அதை எப்படி தீர்க்கலாம்னு யோசிக்கணும். அதை விட்டுட்டு முன்னாடியே கவலைப்பட்டா அது பிரச்சனையோட அளவை இன்னும் பெருசாக்கிடும். நடக்காத ஒரு விஷயத்தை பத்தி கவலைப்படுறது எதிர்காலத்துக்கு நம்ம கடனை இப்பவே கட்டுற மாதிரி. நிகழ்காலத்துல கவனம் செலுத்துங்க. நாளையோட கவலை நாளைக்கு. கவலை என்பது எதிர்காலத்திற்கான ஒரு நியாயமற்ற வரி. பதினாலு, ஒரு தப்பு பண்ண அதிக நேரம் எடுத்துக்கிட்டோன்னு அந்த தப்பை புடிச்சிட்டே தொங்காதீங்க. தப்பு தப்பு தான், அதை ஒத்துக்கிட்டு அடுத்தது என்னன்னு பாருங்க. சில நேரங்கள்ல நமக்கு தெரிஞ்சே ஒரு தப்பு பண்ணிடுவோம். அதை பத்தி யோசிச்சு யோசிச்சு காலம் கடத்துறதுல பிரயோஜனம் இல்லை. தப்பை ஏத்துக்கோங்க, அதிலிருந்து ஒரு பாடம் கத்துக்கோங்க, அவ்வளவுதான். அதை சரி செய்ய முடியுமான்னு பாருங்க. இல்லைன்னா அதிலிருந்து விலகி அடுத்த வேலையை பாருங்க. பழைய விஷயங்களை நினைச்சு நீங்க பின்னோக்கி போறதை யாரும் விரும்ப மாட்டாங்க. கடந்த காலம் ஒரு பாடம், சிறைச்சாலை அல்ல. பதினஞ்சு, நீங்க சின்ன பிள்ளையா இருந்தப்போ உங்களுக்கு ஒருத்தர் இப்படி இருந்தா நல்லா இருக்குமேனு நினைச்சீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆளா நீங்க மாறுங்க. உங்களுக்கு ஒரு ரோல் மாடல் இருந்திருப்பாங்க, இல்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டி தேவைப்பட்டிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க அவங்களா மாறுங்க. நீங்க எப்படிப்பட்ட ஒரு உலகத்தை பார்க்க விரும்புறீங்களோ அந்த மாற்றத்தை உங்ககிட்ட இருந்து ஆரம்பிங்க.
உங்க வாழ்க்கையால மத்தவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுங்க. நீங்க மாற விரும்பும் மாற்றமா இருங்க. பதினாறு, நான் சொல்றதுதான் சரின்னு நிக்கிறதா இல்ல அன்பா இருக்கிறதான்னு ஒரு நிலைமை வந்தா எப்பவும் அன்பா இருங்க. நம்ம அகங்காரத்தை விட அன்பு தான் மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். சில நேரங்கள்ல நான் சொல்றதுதான் சரின்னு நம்ம ஈகோ நம்ம தூண்டும். ஆனா அந்த ஈகோ ஒரு உறவையோ ஒரு நல்ல மனநிலையோ உடைக்க வாய்ப்பு இருக்கு. எப்பவுமே சரி தவற விட அன்பு கருணைக்கு முன்னுரிமை கொடுங்க. ஒரு சிறிய விட்டு கொடுத்தல், ஒரு மன்னிப்பு, ஒரு அணைப்பு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அகங்காரத்தை விட அன்பு வலிமையானது. பதினேழு, உங்க மனசுல இருக்கிறத பேசும்போது உங்களோட குரல் நடுங்குனா கூட பரவாயில்ல, தைரியமா பேசுங்க. தைரியம் அப்படித்தான் பிறக்கும். பல நேரங்கள்ல நம்ம மனசுல ஒரு உண்மை இருக்கும், ஒரு கருத்து இருக்கும். ஆனா அதை தைரியமா சொல்ல தயங்குவோம். பயம் இருக்கும், தடுமாற்றம் இருக்கும். ஆனா அந்த தடுமாற்றத்தோடவே பேசுங்க. முதல் தடவை நடுங்கினாலும் இரண்டாவது தடவை தெளிவு வரும். தைரியம் என்பது பயம் இல்லாதது இல்ல, பயத்துடனே செயல்படுவதுதான். உங்க குரலை ஒலிக்க விடுங்க. மௌனத்தை உடைத்து உங்களோட உண்மையை பேசுங்க. பதினெட்டு, நாம தயாரா இருக்கும் போது சரியான வாய்ப்பு வர்றதுக்கு பேரு தான் நல்வாய்ப்பு. யாரு தயாரா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும். அவனுக்கு லக்குடா, சட்டுன்னு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னு சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த லக்குக்கு பின்னாடி எத்தனையோ ஆண்டுகளோட கடின உழைப்பும் தயார் நிலையும் இருக்கும். வாய்ப்பு எப்போ வரும்னு தெரியாது. ஆனா அது வரும்போது அதை பயன்படுத்திக்க நீங்க தயாரா இருக்கணும். திறமையை வளர்த்துக்கோங்க. அதிர்ஷ்டம் என்பது சந்தர்ப்பமும் தயார் நிலையும் சந்திக்கும் இடம்தான். பத்தொன்பது, நடந்ததை நினைச்சு வருத்தப்படாதீங்க. இங்க யாருமே நூற்றுக்கு நூறு சரியில்லை. சந்தோஷத்தை தேடி ஓடாதீங்க. மனசை நல்லபடியா வச்சுக்கோங்க. சந்தோஷம் தானா வரும். எல்லா மனுஷங்களும் தவறுகள் செய்பவர்கள் தான். நம்ம யாருமே பரிபூரணம் இல்லை. கடந்த கால தவறுகளுக்கு வருத்தப்படுறதை விட்டுட்டு இப்ப சந்தோஷமா வாழ கத்துக்கோங்க. சந்தோஷங்கிறது ஒரு இலக்கு இல்ல, அது ஒரு பயணம். உங்க மனசை அமைதியா நேர்மையா வச்சுக்கோங்க. சந்தோஷம் உங்களை தேடி வரும். இருபது, இரக்கம் இல்லாத நேர்மை ரொம்ப கொடுமையானது. நேர்மை இல்லாத இரக்கம் ஒரு ஏமாற்று வேலை. உண்மையும் அன்பும் ஒன்னாதான் போகும். சில நேரங்கள்ல நான் நேர்மையா பேசினேன்னு சொல்லி ஒருத்தரோட மனசை புண்படுத்துவோம். அது நேர்மை இல்ல. உண்மைய சொல்லும் போது கூட கொஞ்சம் இரக்கத்தோட அன்போட சொல்லணும். அதே மாதிரி தான் அன்பா இருக்கேன்னு சொல்லி உண்மையை மறைக்கிறதும் தப்பு. உண்மைக்கும் அன்புக்கும் நடுவுல ஒரு சமநிலையை உருவாக்குங்க. அதுதான் உங்களோட உறவுகளையும் உங்க குணத்தையும் அழகாக்கும். இருபத்தி ஒன்னு, எல்லாரும் அறிவாளிங்க தான். ஆனா ஒரு மீனை பார்த்து மரம் ஏற சொல்லி அதை எடை போட்டா அது வாழ்க்கை முழுக்க தன்னை முட்டாள்னு தான் நினைச்சுக்கும். சரியான இடத்துல தான் திறமைக்கு மதிப்பு.
ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்ன இந்த கூற்று ரொம்ப ஆழமானது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட திறமை இருக்கும். ஒருத்தருக்கு கணக்கு வரும், ஒருத்தருக்கு ஓவியம் வரும். உங்க திறமைய சரியான இடத்துல பயன்படுத்துங்க. மத்தவங்களோட உங்க திறமைய ஒப்பிடாதீங்க. உங்க பலம் என்னன்னு கண்டுபிடிச்சி அதுல கவனம் செலுத்துங்க. அப்போதான் நீங்க ஜொலிக்க முடியும். இருபத்தி ஒன்னு, எல்லாம் சரியாகிவிடும். இன்னைக்கு இல்லைனாலும் கண்டிப்பா ஒரு நாள் சரியாகும். புயல் எப்பவும் அடிச்சுட்டே இருக்காது, அமைதி திரும்பி வரத்தான் செய்யும். வாழ்க்கையில கஷ்டமான சூழ்நிலைகள் வரும்போது எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு தோணும். ஆனா ஒரு புயலுக்கு பிறகுதான் அமைதி வரும். இரவு எவ்வளவு இருண்டதா இருந்தாலும் கால சூரியன் வந்தே தீரும். நம்பிக்கையோடு இருங்க, இந்த கஷ்டமான நேரமும் கடந்து போகும். எல்லாம் கண்டிப்பா ஒரு நாள் சரியாகும். ஒவ்வொரு புயலுக்கும் ஒரு அமைதி காத்துக்கிட்டு இருக்கு. இருபத்தி இரண்டு, உங்களை நீங்க நம்புங்க. நீங்க எவ்வளவோ விஷயங்களை தாண்டி வந்துட்டீங்க. இனிமேலும் எது வந்தாலும் சமாளிப்பீங்க. திரும்பி பாருங்க, இதுவரை நீங்க எவ்வளவு சவால்களை, கஷ்டங்களை, வலிகளை தாண்டி வந்திருப்பீங்க. அந்த ஒவ்வொரு அனுபவமும் உங்களை இன்னும் வலிமையாக்கி இருக்கு. உங்க மேல நம்பிக்கை வைங்க. இப்போ என்ன வந்தாலும் அதை சமாளிக்கிற சக்தி உங்களுக்குள்ள இருக்கு. நீங்க திறமையானவர், நீங்க பலமானவர். உங்கள் உள் வலிமையை நம்புங்க. இருபத்தி மூணு, முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க. நீங்க வெற்றிக்கு எவ்வளவு பக்கத்துல இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஜெயிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி தான் பல பேர் முயற்சியை கைவிடுறாங்க. வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில ஒரு நூல் இலைதான் இருக்கும். பல பேர் கடைசி கட்டத்துல வெற்றியோட வாசல்ல நின்னுட்டு இருக்கும்போது முயற்சியை கைவிட்டுடுவாங்க. ஒரு முறை தட்டி பாருங்க, ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்க. உங்களோட அடுத்த முயற்சியில வெற்றி இருக்கலாம். Never ever give up. உங்களோட அடுத்த முயற்சி உங்களோட வெற்றியாக கூட இருக்கலாம். இருபத்தி நாலு, வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது எல்லாத்துக்கும் பதில் தெரியணும்னு அவசியம் இல்லை. அதை நினைச்சு பயப்படாதீங்க. ஒவ்வொரு அடியிலையும் நீங்க கத்துக்குவீங்க. உங்களோட பாதை உங்களுக்கே மெதுவா புரிய ஆரம்பிக்கும். சுருக்கமா சொல்லணும்னா, காத்துட்டு இருந்தா தெளிவு கிடைக்காது, நடக்க ஆரம்பிச்சாதான் வழியே தெரியும். எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையே ஒரு கற்றல் பயணம் தான். ஒவ்வொரு அனுபவமும் உங்களுக்கு ஒரு பாடம். தைரியமா உங்களோட முதல் அடியை எடுத்து வைங்க, பாதை தானா தெரியும். இருபத்தி ஐந்து, ஒவ்வொரு நாளும் புதிதாக கற்றுக்கொள்ளுங்க. உலகம் தினமும் மாறிக்கிட்டே தான் இருக்கு. நீங்க எவ்வளவு கற்றாலும் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியவை ஏராளம் இருக்கு. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது உங்களோட மனதை திறக்கும், உங்களுக்கு புதிய வழிகளை காட்டும், மேலும் உங்களை எப்போதும் உற்சாகமாக வைத்திருக்கும். இருபத்தி ஆறு, உங்களோட தனித்துவத்தை கொண்டாடுங்க. இந்த உலகில் நீங்க ஒருத்தர் மட்டும்தான்னு உங்க மனசுல பதிய வச்சுக்கோங்க. உங்களோட பலம், பலவீனங்கள், தனிப்பட்ட குணங்கள் அனைத்தும் உங்களை சிறப்பு மிக்கவரா உருவாக்குது. மற்றவர்களோட உங்களை ஒப்பிட்டு நீங்களே வருத்திக்காதீங்க.
நீங்க நீங்களா இருப்பதே உங்களோட மிகப்பெரிய பலம். இருபத்தி ஏழு, நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். நீங்க எதை பத்தி அதிகமா நினைக்கிறீங்களோ அதுவே உங்க வாழ்க்கையில நடக்கும். நேர்மறையான எண்ணங்கள் உங்களோட மனதை அமைதியாக்கும், சவால்களை எதிர்கொள்ள தைரியம் கொடுக்கும், மேலும் நல்ல விஷயங்களை உங்க வாழ்க்கைக்கு ஈர்க்கும். இருபத்தி எட்டு, உதவி செய்வதில் மகிழ்ச்சி காணுங்கள். மற்றவங்களுக்கு உதவுவது உங்களோட மனதுக்கு மிகப்பெரிய நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். நீங்க கொடுக்கும் உதவி சிறியதா இருந்தாலும் அது ஒருவரோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அன்பை பகிர்வது உங்களை மேலும் பலப்படுத்தும். இருபத்தி ஒன்பது, நன்றி உணர்வோடு வாழுங்க. உங்களுக்கு என்ன இருக்குன்னு பாருங்க, என்ன இல்லைன்னு பார்க்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்லும் போது உங்க மனசு அமைதியாகும். சந்தோஷம் தானா உங்க வாழ்க்கைக்கு வந்து சேரும். நண்பர்களே, இந்த இருபத்தி ஒன்பது விஷயங்களும் உங்க வாழ்க்கையை மாத்த போகுதுன்னு நம்புறேன். ஆனா எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான கடைசி பாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா? அதுதான் உங்களோட மனசுல எப்பவும் இருக்க வேண்டிய ஒரு மந்திரம். முப்பது, கடைசியா இதை ஒருபோதும் மறக்காதீங்க. வாழ்க்கை என்பது ஒரு பயணம், ஒரு போட்டி அல்ல. ஒவ்வொரு நொடியையும் ரசிச்சு வாழ கத்துக்கோங்க. உங்க இலக்குகளை நோக்கி பயணிக்கும் போது இடையில் உள்ள அழகான தருணங்களையும் சிறிய வெற்றிகளையும் கொண்டாடுங்க. இந்த நொடியில வாழ பழகுங்க. இது உங்க வாழ்க்கையை முழுமையாக்கும். வாழ்க்கை ஒரு பந்தயம் இல்லை நண்பர்களே. மற்றவங்க கூட ஓடி அவங்களோட உங்களை ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்க பயணத்தை நீங்க ரசிச்சு வாழுங்க. ஒவ்வொரு நொடியும் ஒரு பரிசு. சின்ன சின்ன சந்தோஷங்களை கொண்டாடுங்க. எதிர்காலத்தை பத்தி யோசிக்கலாம், ஆனா நிகழ்காலத்துல வாழ மறக்காதீங்க. நீங்க இந்த முப்பது விஷயங்களையும் உங்க வாழ்க்கையில கடைபிடிங்க. அப்போதான் நீங்க உண்மையான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உணர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Sinthikka Sila Nimidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.